ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று நான் காலையில் யூடியூபில் ஒரு விஷயத்தை பார்த்தேன். ஒரு சாமியார் சொன்ன விஷயத்தை பார்த்தேன். அதை நம்பாமல் இருக்க முடியவில்லை. ஒரு சில விஷயங்களை நாம் இப்பொழுது நடக்கும் இந்த அதாவது தனிப்பட்ட முறையில் ஒரு ஒருவர்களுக்கு ஒரு ஒரு விஷயம் வரும், ஆ அது அவங்க தலையெழுத்து என்று சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் இது வந்து உலகத்துக்கே ஒரு ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு விஷயங்கள் நடக்கிறது என்றால் சில விஷயங்களை நான் நாம் நம்பித்தான் ஆக வேண்டிய இருக்கிறது. இந்த சாமியார் அவர் சொன்னதே என்னென்னா, அந்த திருவண்ணாமலையில் வந்து அது காடாக தான் இருக்கணும், சித்தர்கள் வா பூமியாக தான் அது இருக்கணும், அவங்கெல்லாம் அங்கே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நானே கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய சொந்த ரிலேட்டிவ் ஒருத்தர் அங்கே திருவண்ணாமலை இந்த சமயத்தில் சில பேர் வேண்டிக் கொண்டு அந்த மலை அடிவாரத்தில் சுற்றுவார்கள். மற்றவங்கெல்லாம் வந்து அந்த ரோட்டில் அப்படி சுற்றுவாங்க. ரோடு இருக்கு இல்லையா, அது வழியே மலை அடிவாரத்தில் ஒரு சிலர் தான் அதையெல்லாம் அங்கே செல்வார்கள், அதிகம் பேர் செல்ல மாட்டார்கள். அதில் சேர்ந்த சென்ற ஒரு நபர் என்னுடைய சொந்தக்காரர் ஒருவரே சொல்லியிருக்கிறார், இது மாதிரி அப்படி போயிட்டுருக்கோம், அப்படியே ஒரு சாமியார் அப்படியே ஏதோ பறந்து போகிற மாதிரியெல்லாம் நான் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் நிறைய பேர் ஃபோனில் யூடியூப்லெல்லாம் காமிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு நிழல் மாதிரி அப்படி ஒயிட்டில் அப்படி பறக்கிற மாதிரிலாம் பார்த்துருக்கோம் நம்மளே. அங்கே அதாவது அந்த அந்த இடம் வந்து திருவண்ணாமலைங்கிறதே ஒரு சாமியார்களுக்காக இருக்கப்பட்ட இடம். அந்த இடத்தில் வந்து எந்த ஒரு கெட்ட விஷயங்களுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதே இருக்குது. அதனால் திருவண்ணாமலையில் சிவன் அந்த மலையவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவன் அப்படியே தலையிலேருந்து அப்படியே உடம்பு அப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி மேலே ஏறி வயிறுலேருந்து அப்படியே கால்லேருந்து அப்படி அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த சிவன் மலையில் அந்த சிவன் படுத்திருக்கிற மாதிரி தான் அந்த மலையோட உருவங்களையே நம்ம உற்று உற்று நோக்கினால் அது தெரியும். ஒரு சிலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம், மற்றவர்களுக்கு எனக்கு கூட அந்த அந்த ஒரு இது இருந்தது நான் போய் பார்க்கும்போது. அப்படி இருக்கிற அந்த இடத்துல வந்து நேற்று நடந்த சம்பவம், அதாவது அந்த சாமியார் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் சாமியாராக அந்த ஊருக்கு போயிருக்காரு. அப்போது வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு மாதத்துக்கு அவர் போன அந்த இருபத்தி ஒன்றில் மழை, சரியான மழை பெய்திருக்கிறது. நாலைந்து மாதங்களாக எந்த ஒரு பாதிப்புமே அந்த இடத்தில் இல்லை அந்த ஐந்தாறு மாதங்களாக. இப்பொழுது இந்த இரண்டு நாள் பெய்த மழையால் இப்படி ஒரு பாதிப்பு நடக்கிறது என்றால் திருவண்ணாமலையில் நடப்பது எதுவுமே சரியில்லை. நிறைய மது குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த மழையில் பாட்டில்கள் அதான் மிதந்து வந்ததான், தண்ணியில் நிறைய மது பாட்டில்கள் தான் திற மிதந்து வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு ஜாதியை குறிப்பிட்டு சொல்லுகிறார். அவர் அது வந்து அவர்கள் வந்து அவர்களெல்லாம் பணம் படைத்தவர்கள் நம் தமிழர்களை விட. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து திருவண்ணாமலையில் வந்து பேரம் பேசி இடங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த ம இடத்த ஃப்ளாட் போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க, நிறைய பணத்துக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது அந்த திருவண்ணாமலையில். அப்படியெல்லாம் செஞ்சாக்கா வந்து அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளுங்கிற மாதிரி இப்பொழுது இந்த இந்த சம்பவம் நடந்ததற்கு அதுதான் காரணம். நிறைய பேர் இந்த திருவண்ணாமலை போட்டு வைத்து கொண்டிருக்கிறார்கள் ஃப்ளாட் போட்டு. மற்றபடி மது இது வந்து நிறைய இங்கே நடக்குது. இந்த தவறுகளெல்லாம் நடப்பதினால்தான் அந்த சிவன் மலை அவர் நெற்றி இருக்கிறது என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு ஆஸ் சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு மலைச்சரிவு ஏற்பட்டால் அப்படியே சேர்ந்த மாதிரி சரிஞ்சு வரணும். ஆனால் அந்த அந்த சரிவு அப்படி வரலை. அது ஏதோ அப்படி அந்த அந்த மெலீசாக அப்படி நம்ம கண் மாதிரி அப்படியே வந்து அப்புறம் அப்படியே விரிஞ்சு அப்புறம் மீண்டும் அப்படி குறுகி வந்திருக்குது. அவரோட நெற்றிக்கண்ணை திறந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன் என்று அவர் சொன்னார். அந்த வடிவமும் அப்படித்தான் இருந்தது. அந்த மெலிதாக வரும் அப்படி அந்த அகண்டு வர்ற இடத்தில் நடுவில் இர நிறைய மரங்கள் கண் விழிகள் போல் அப்படியே இருக்கின்றன சரியாமல் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை பார்த்தால் க சிவன் வந்து கண்ணை த நெற்றிக்கண்ணை திறந்த மாதிரி தான் அது இருக்கிறது. அந்த ஆஸ் சொல்லும்போதே நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது இருக்குது. அது வந்து ம மனிதர்களுக்கு அவர் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார். அப்படி ஏன் வர வேண்டும்? வந்தால் மலை சரிந்து விழுந்தால் நேராகத்தானே வர வேண்டும். அவர் நெற்றிக்கிட்ட கரெக்டாக அந்த மாதிரி ஒரு கண்ணை திறக்கிற மாதிரி ஒரு ஆசை இருக்குது. அதனால் க க அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்றுதான் கொள்ளும் என்பது போல் இந்த இந்த திருவண்ணாமலையை வந்து ஒரு மது விற்பனையே இங்கே இருக்கக்கூடாது, இங்கே யாரும் இதை பிஸ்னஸாக இந்த திருவண்ணாமலையை நடத்தக்கூடாது. அப்படி இருந்தால் அப்போ வந்து இந்த அவர் சொல்கிறார், அவர்கிட்ட யாரோ ஒரு வக்கீல் வந்து கேட்டாங்களாம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ஐயா இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு, இங்கே ஃப்ளாட் போட்டெல்லாம் விற்றுட்ருக்காங்க இந்த மலையை, இதுக்கு சிவனடியார்கள் வாழ்கிற இடம், இந்த இடத்த பற்றி ஒரு கேஸ் போடலாமா நம்மன்னு என்கிட்ட வந்து அவர் கேட்டார். ஐ மீன் அந்த சாமியார்கிட்ட கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், ஐயா நீங்கள் வந்து நண்டு செண்டுமாக குழந்தைங்கள வச்சுருக்கீங்க, நீங்கள் இதுக்கெல்லாம் போகாதீங்க, அவங்க எதையும் பண்ணுவாங்க, பணம் படைச்சவங்க, அதனால் இதை கடவுளே பார்த்துக்குவார். நீங்கள் ஒரு அறுபது எண்பது வயதில் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல காரியங்களே முடித்து வைத்து விட்டு வேணா நீங்கள் பண்ணுங்கன்னு நான் சொல்லி அனுப்பிச்சிட்டு அவர் போயிட்டார். அதுபோல் இப்பொழுது பாருங்களான்னு சொல்லி மூன்று வருடம் ஆகிறது. இன்று கடவுளே அரசன் என்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு இன்று கடவுளே வந்து இந்த கண்ணை திறந்திருக்கிறார், நெற்றிக்கண்ணை. இதற்கப்புறமும் நான் விழித்து கொ நாம் விழித்து கொள்ளவில்லை என்றால் கடவுள் அது ஒன்றும் சொல்ல முடியாது. இரண்டு நாட்களில் அந்த வீடு இடிந்து கீழே இருந்த வீட்டின் மேல் விழுந்து ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள். இது இது எதனால்? ஏதோ ஒரு அறிகுறியை அவர் காண்பிக்கிறார். ஆகையால் மக்களெல்லாம் விழித்து கொள்ளுங்கள், மதுவே இந்த ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வழியை காமிக்கணும். அதே மாதிரி இந்த இடத்தை ஒரு பிஸ்னஸ் ஆக மாற்றக்கூடாது அப்படின்னு அந்த சாமியார் சொல்கிறார். இது நடந்தால் இந்த ஊரில் இந்த உலகில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அது அவர் கடவுளின் கோபத்தை காண்பித்திருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். ஒரு வகையில் அதை பார்த்தால் ஒரு நம்பத்தான் வேண்டி இருக்கிறது இல்லையா? நம்ம வந்து இந்த ஒரு விஞ்ஞானிகள் சம்பந்தமாக பார்த்தா இதை வேறு விதமாக யோசிக்கணும். இது இது நம்ம கடவுளை அந்த திருவண்ணாமலையே ஒரு சாமியார்கள் இடம்தான், அதை நம்ம ஒற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் இல்லையா? இன்றும் மக்கள் அதுக்கு அடிபணிந்து இந்த பௌர்ணமி என்று சுற்றி கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது சில விஷயங்களில் நான் என்ன சொல்கிறேன் என்றால், நல்ல விஷயங்கள் ஒன்று நடக்க வேண்டும் என்றால் ஒரு நல்ல விஷயங்களை தழுவி போவது தவறில்லை இல்லையா? அது மாதிரி மக்கள் வந்து இந்த நாடும் சரி இந்த மக்களும் சரி அதை பணிந்து திருவண்ணாமலையில் தண்ணி எடுத்து தான் மழை வெள்ளத்தில் மிதந்து பாட்டிலாக வருதாம் மிதந்து, என்ன சொல்வது? இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து திருந்தணும். அதை ஒரு பிஸ்னஸ் ஏரியாவாக இல்லாமல் அதை தடுத்து நிறுத்தது திருத்த வேண்டியது அரசாங்க வேலை. இதையெல்லாம் கரெக்டாக நடந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும், இந்த உலகம் நன்றாக இருக்குங்கிறது என்னோட சொந்த கருத்து. இதில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள். நான் பார்த்ததை உங்களிடம் சொல்லியிருக்கிற சொல்லிவிட்டேன். அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.